ஓம் நம சிவாயம். திருக்கார்த்திகை அன்று சிவபெருமான் நம்மளுக்கு அருளக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, என்ன ரூபத்துல நம்மளுக்கு காட்சி அளி அளிக்கிறாரு, என்ன மாதிரியான மெசேஜ் அண்ட் கைடன்ஸை இன்னைக்கு தர வந்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் அருளக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்காக சிவபெருமான் நம்மளுக்கு அருளக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்பது, ஸோ எல்லோருக்குமான மெசேஜா ஃபஸ்ட்டு கார்டாகவே நம்மளுக்கு விநாயகர் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல முழுமுக கடவுளை நம்மளுக்கு காட்சி அளிச்சிருக்காரு. இதில் பார்த்தாலே தெரியும், எம்ப்ரேஸ் எ நியூ சேஞ்ச் அப்படின்னு வந்திருக்காரு. ஃப்ரெஷ் சேஞ்ச். நம்ம லைஃப்ல எந்த விஷயங்கள் நடந்தாலும் சரி, அது வந்து நம்மள நன்மை நம்மளுக்கு நன்மை கொடுக்குற விஷயங்கள் தான் நம்ம லைஃப்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய அப்டக்கல்ஸ் எதுவாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி தரேன் அப்படின்ற அந்த ப்ராமிஸோட விநாயகர் நம்மளுக்கு இன்னைக்கு சிவன் ரூபத்துல வந்து காட்சி அளிச்சிருக்காரு. நம்ம இந்த எம்ப்ரேஸ் பண்ணக்கூடிய இந்த விஷயத்த அப்படியே கிளைம் பண்ணிக்கலாம். Thank you so much. அடுத்ததா சிவன் சொல்லக்கூடிய சிவன் மறுபடியுமே ஒரு விநாயகரோட ரூபத்துல தான் நம்மளுக்கு காட்சி அளிச்சிருக்காரு. ஸோ விநாயகரோட விநாயகருடைய அருள் என்பது நம்மளுக்கு எல்லோருக்குமே அப்படியே கிடைக்கட்டும். நீங்க வேண்டி இருக்க விஷயங்கள் விநாயகர் பெருமானால எல்லாமே உங்களுக்கு அப்படியே நிகழட்டும். ஸோ இது வந்து ஒரு கிரேஸ்ஃபுல்லான ஒரு கார்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ எந்த மிஸ்டேக் நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் சரி, அது கரெக்ட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளை கட கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே வந்து விநாயகரோட அந்த தலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு காட்சியாக தான் இருக்குது. அவர் பண்ண மிஸ்டேக்கு அவரே சரி பண்ணிக்கிறாரு. ஸோ வாழ்க்கை என்பது தவறுகள் நிறைந்ததாக தான் இருக்குது. அந்த தவறுகளில் இருந்து நம்ம பா பாடங்களை கற்றுக்கலன்னா கண்டிப்பாக நம்மளால எந்த விதத்துலேயுமே முன்னேற முடியாது. ஸோ அதை அதை சொல்கிற ஒரு விஷயமா தான் இது இருக்குது. ஸோ மிஸ்டேக்ஸ் என்பது கண்டிப்பாக ஹியூமன் பீயிங்கில் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதிலிருந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் என்பது நம்ம வாழ்க்கையை நன்னெறிப்படுத்துவதற்காக தான் அது நிகழுது. ஸோ அடுத்ததாக சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோலோட வந்திருக்காங்க. ஸோ நம்ம லைஃப்பில் நம்ம நம்ம கூட இருக்கிறவங்கள நீங்கள் எம்ப்ரேஸ் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதை விட அழகான கார்ட்ஸ் என்றைக்குமே வர முடியாது. இது சிவபெருமானே நம்மளுக்கு வந்து சிவனும் பார்வதியும் வேற இல்லை அப்படின்ற அந்த ஒரு தத்துவத்தை உணர்த்தும் வகையில தான் நம்மளுக்கு முன்னாடி இருக்காங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் இருக்க உங்கள் பார்ட்னர் கூட உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பியாக ஃபேமிலி லைஃப்பில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஹாப்பி மூமெண்ட்ஸை க்ரியேட் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்திருக்க கார்ட்ஸ் எல்லாமே ஒரு அழகான கார்ட்ஸாக நான் பார்க்குறேன். Thank you so much.